இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு thank you. மக்கள் எல்லாருக்குமே பெரிய வணக்கம். ஸோ எப்பவும் போல இன்னைக்கும் ஒரு கொஸ்டினோடயே நான் என்னோட செஷனை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறேன். ஸோ நாம் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு இடத்துக்கு படிக்க போகிறோம். போகிற இடத்துல படித்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டி அவங்க என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு நானே உங்களுக்கு ஒரு சப்ளையரை கொடுக்குறேன், நானே உங்களுக்கு ஒரு பையரை கொடுக்குறேன், ஸோ நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, அதுக்கு காசு மட்டும் நீங்க கொடுங்க. ஸோ என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஒரு சப்ளையரும் பையரும் அவங்களே கொடுக்கும் பட்சத்துல காசு மட்டும் நாம ஏன் கொடுக்கணும்? அவங்களே அவங்க காசை இன்வெஸ்ட் பண்ணலாம்ல, ஏன் நாம? ஸோ இதுதான் என்னோட கேள்வி. நான் இன்னைக்கு செஷனுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இத்தனை நாளா எது இல்லை இல்லைன்னோ இன்னைக்கு அது இருக்கு இருக்குன்னு சொல்ல போறேன். ஸோ கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸ்போர்ட் படிக்க போற ஸ்டூடெண்டோட கண்ணில் பளிச்சுன்னு படுற ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். நாம இப்ப நான் வந்து எக்ஸ்போர்ட் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நான் இன்டர்நெட்ல எல்லாம் சர்ச் பண்ணும்போது முதல்ல என் கண்ணில் படுற விஷயம் என்னன்னா, no communication knowledge. Yes, of course, உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் நாலேஜ் எக்ஸ்போர்ட் சென்டருக்கு போய் படிக்கிறதுக்கு தேவையில்லை. அதை நான் வந்து எஸ்ன்னு சொல்றேன். ஏன் என்ன சொல்றீங்கன்னா, இப்போ ஒரு ட்ரெயினர் வந்துட்டு உங்க முன்னாடி உட்காந்துட்டு உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும் போது ஒரு மேனுஃபேக்சரர், சப்ளையர், அப்புறம் இபிசில மெம்பர் ஆகணும், எம்எஸ்எம்இல இருக்கு, சேம்பர் ஆஃப் காமர்ஸ், இப்படி நிறைய கதை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் நாலேஜ் இருந்ததுன்னா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சிடும். அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க நெக்ஸ்ட், என்ன இதைத்தான் சொல்லித்தராரேன்னு தெரிஞ்சிரும். சோ அவங்களால இந்த 4-5 வார்த்தைகளை தாண்டி எதையும் உங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியாது. ஸோ ஒரு கம்யூனிகேஷன் நாலேஜ் உங்களோ அந்த நாலேஜோட நீங்க உள்ள போய் உக்காந்துட்டீங்க அப்படின்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க அவங்க எல்லாம் ஃபேக் ட்ரைனர்ஸ், அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் வந்துட்டு சாதாரண விஷயத்த தான் சொல்லி தராங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ ஒரு ட்ரைனிங் சென்டர்ல போய் நீங்க லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல லாஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கம்யூனிகேஷன் நாலேஜ் தேவையில்லை. இதோட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒரு பையர் நம்மளுக்கு மெயில் பண்றாரு அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷன் நாலேஜ் இருக்க ஸ்டூடெண்டால அது என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சொல்ல வராங்கன்றத உங்களால படிச்சு புரிஞ்சுக்க முடியும். சோ அங்கேயே நாம வந்துட்டு என்ன ஆகுறோம், அந்த நாலேஜ் இல்லாத பர்சன்ஸ் தான் ஒரு ட்ரெயினருக்கு தேவைப்படுறாங்க. ஏன்னா அப்பதான் சார் இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு பையர் வந்துட்டு மெயில் பண்ணியிருக்காரு, இது என்னன்னு எனக்கு புரியல, நீங்க போய் கேட்கும்போது ஆமா இந்த இந்த ப்ராடக்ட் உங்ககிட்ட கேட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் இவ்வளவு காசு செலவாகும்னு சொல்றாங்க, நீங்க ஒண்ணு பண்ணிடுங்க, என் அக்கௌண்ட்டுக்கு மாத்தி விட்டுருங்க, நான் பையரை பேசி கன்வின்ஸ் பண்ணி நான் அவங்க கிட்ட உங்களுக்கு வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துறேன், போச்சு காசு. சோ இதெல்லாமே நம்மளுக்கு தெரியணும் புரியணும் அப்படின்னா கம்யூனிகேஷன் நாலேஜ் வந்து எந்த அளவுக்கு தேவைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. செகண்ட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்.
எனக்குமே பார்க்கும்போது ஆஹா, ஒரு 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 விஷயத்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம பண்ண போறோம் அப்படின்றப்போ ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தோட தான் அதை நான் பார்ப்பேன். ஆமா தானே, ஒரு எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சென்டர்ல போய் நீங்க உட்காரும் போது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை. என்ன இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லைன்னா மைண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை. சப்போஸ் நீங்க ஒரு மைண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட அங்க போய் உக்காந்துட்டீங்கன்னா அவங்க சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க அங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து மணியை கறக்க முடியாது. ஸோ உங்ககிட்ட இருந்து மணியை அவங்க எடுத்துக்கணும்னா அவங்களுக்கு தேவை உங்களுக்கு மைண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது. You should be very blank. So அதை தான் அவங்க தெளிவா போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் தேவை, அப்பதான் எங்களால சூப்பரா ஏமாத்தி சூப்பரா சம்பாரிச்சு இப்படி சம்பாரிச்சு மேல போயிட முடியும்ன்றத அவங்க ரொம்ப தெளிவா தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பண்றாங்க. ஸோ அதுல இருந்து தான் நாம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா ஆஃபீஸ் செட்டப் தேவையில்லைன்னு சொல்றாங்க. எஸ், ஆஃபீஸ் செட்டப் தேவையில்லை தானே. ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? நாம ரொம்ப ரொம்ப ப்ரொஃபஷ்னலா நம்மள ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஒரு ப்ரொஃபஷ்னலா ஃபீல் பண்ணி ஒரு இடத்துல போய் நாம ஒரு பையர்கிட்டயோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்த நாம வந்து ஹேண்டில் பண்ணி பாக்குறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ப்ரொஃபஷ்னலா மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப வந்து நான் ஒரு ஆட் பாக்குறேன் அப்படின்னா இதே வந்து நான் வீட்டுல உட்காந்து அந்த ஆடை பாக்குறதுக்கும் ஒரு ப்ரொஃபஷ்னலா ஒரு இடத்துல உட்காந்து பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். பேசிக்கா வந்து அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்துட்டு எல்லாமே பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் செட்டப் தேவையில்லை, வீட்டுல இருந்தே எல்லாம் பண்ண முடியும். நான் கேக்குறேன், வீட்டுல குக்கர்ல விசில வச்சுட்டு நாங்க வந்துட்டு பையர் கிட்ட பேசிட்டு இருந்தோம்னா குக்கர்ல எத்தனை விசில் அடிக்கிறோம்னு எங்களுக்கு தெரியாது, மறந்துருவேன். குக்கரும் வெடிச்சிரும், நாங்களும் வெடிச்சிருவோம், அவ்வளவுதான். ப்ரொஃபஷ்னலா எப்படி நாம அதை வந்து ஹேண்டில் பண்ணுவோம் அந்த பையர்கிட்ட எனக்கு தெரியல சார், கொஞ்சம் சொல்லி கொடுங்க. ஏன்னா வீட்டுல உக்காந்துட்டு இருக்கும் போது இப்படியே திரும்பி பார்த்தோம்னா ஜன்னல் இருக்கும், ஜன்னல்ல வெளியில பார்த்தா மழை பெய்யுது, துணி காய போட்டிருக்கோம், எடுக்கல போச்சு, நனைஞ்சிரும். அந்த கான்செப்ட் எங்களுக்குள்ளார வருமா? இல்ல நாங்க வந்து ஒரு பையர் வந்து இந்த ஸ்பெக் கேட்டிருக்காரு, அதெல்லாம் வந்து நாங்க வந்து இதை இந்த சப்ளையர் கிட்ட கேட்டு சொல்லணும்ன்ற தாட் வருமா? ஒரு பேசிக்கான விஷயம் தானே அது. ஸோ ஒரு ஆஃபீஸ் செட்டப்புங்கிறது எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஆனா அதையே வந்துட்டு அவங்க வந்து வேண்டான்னு சொல்றத யோசிச்சு பாருங்க. ஒரு படிக்கிறதுக்கு இல்ல ஒரு ஒர்க் பண்றதுக்குன்றது ஒரு விஷயத்துக்கே ஒரு செட்டப் தேவையில்லை, ஒரு ப்ரொஃபஷ்னலா நீங்க அதை பண்ண வேண்டாம், ஈஸியா வீட்ல இருந்து பண்ணலாம்னு சொல்ற எல்லா ட்ரெயினர்ஸுமே, எல்லா ஒன் டே ட்ரெயினர்ஸுமே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல தானே புக் பண்ணி அந்த ட்ரைனிங்கை கொடுக்குறாங்க. ரீசன் என்னன்னா, ரம்யா மேடம் சொன்ன மாதிரி மோட்டிவேட் பண்றதுக்கு, சத்தியமா மோட்டிவேட் பண்றதுக்கு தான். எதுக்குன்னா இந்த பேனருக்கு இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், இங்க இத்தனை பேர் தான் வந்திருக்கானுங்க, தலைக்கு 10,000 கலெக்ட் பண்ணாலும் அந்த பேனர் காசு நம்மளுக்கு வராது, இன்னும் 2 பேர் வேணும், எக்ஸ்ட்ரா என்ன பிட்ட போடலாம்.
மோட்டிவேஷன் அவங்களுக்கு எப்படி காசை கறக்கணும் அவங்க கிட்ட இருந்து அப்படிங்கிற மோட்டிவேஷனுக்கு தான் நம்ம ஹாலை சுத்தி இருக்க எல்லா இடத்துலயுமே அந்த பேனர்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், இங்க இருக்க கூட்டத்துல நம்ம எத்தனை பேர்கிட்ட காசை வாங்கினா அந்த பேனர் காசு நம்மளுக்கு ஈக்குவலைஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்கள சுத்தி எல்லா பேனர்ஸையும் வச்சுக்கிறாங்க. Correct, very good, perfect, perfect planning அவங்களுக்கு இருக்கலாம், ஆனா நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இருந்தா நம்ம உருப்பிட்டுருவோம். சோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு தான் நம்மள வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. டாலர்ஸ்ல ஏர்ன் பண்ண முடியும், டாலர்ஸ்ல எல்லாமே பண்ண முடியும்னு சொல்ற எல்லாருமே காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டாலர்ஸ்ல லாஸ் ஆகும், நீங்க இந்த மாதிரியான தோல்விகளை சந்திக்க நேரிடும்னு சொல்லவே மாட்டாங்க. இதெல்லாம் வந்து பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்னு அவங்களா வந்து நம்மளை வந்து புஷ் பண்றது, அந்த ஒரு கட்டத்துக்கு நம்மளை தள்ளி விட்டு ஓகே நம்மளால இதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை வந்துட்டு நம்மளுக்குள்ளாரியே உருவாக்குறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் நாம வந்துட்டு ஒரு யங்ஸ்டரா இருந்துட்டு நம்ம வந்து பிளைண்டா போய் விழுந்துடுறோம். என்னோட டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி வேகம் வேண்டாமே ஏன்னு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சர்டன் பீரியட், அது ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு 2 to 3 years இல்லைன்னா ஒரு 5 to 6 years ஒரு பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு ஒரு அர்ஜென்சி வரும். இல்ல நம்ம வந்து குயிக்கா ஒரு விஷயத்துல இறங்கி குயிக்கா நாம வந்துட்டு ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜென்சி எல்லாருக்குள்ளாரையுமே வரும். பட் இந்த அர்ஜென்சினால என்ன தப்பு பண்ணிடுறோம் அப்படின்னா, நான் என்ன பண்ணங்கிறத சொல்றேன். இந்த அர்ஜென்சினால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா போதும்ல, நம்ம பிசினஸ் பண்ணிடலாம்ல, இந்த சின்ன விஷயம் தெரிஞ்சா போதும்ல, நம்மளால குயிக்கா ஒரு விஷயத்த எடுத்துக்க முடியும்ல, பண்ணிட முடியும்லன்ற ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங்கான ஒரு விஷயத்த நோக்கியே போனேன். எப்படி சொல்றது அப்படின்னா, நான் இப்ப வந்துட்டு ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு 10 days 15 days அவங்க போட்டப்போ 15 நாள்ல என்ன போய் அவ்வளோ டைம் எடுத்து என்னத்தை அதை கத்துக்கணும், 1 or 2 டேஸ்ல யார் சொல்லி தராங்க? என்னோட தாட்டே அப்படி போயிடுச்சு. 1 or 2 டேஸ்ல அது யார் சொல்லி தராங்க? ஓகே, அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் போவோம், அவங்க கிட்ட கத்துக்கிட்டதை வச்சு ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு ஒரு 1 or 2 டேஸ்ல அங்க கத்துக்க போகும்போது எனக்கு சத்தியமா சொல்றேன், அந்த விஷயத்த அவங்க ஏன் சொல்லி கொடுத்தாங்கன்னு கூட எனக்கு தெரியல. எல்லாமே வந்துட்டு ஒரு பேசிக்கான ஒரு ஒர்க் ஃப்ளோவே எதுவுமே கிடையாதுங்க. சும்மா ஒரு ஜஸ்ட் லைக் that ஒரு ப்ரொசீஜரை சொல்லி கொடுத்துட்டு ஜாலியா கிளாஸ் முடிஞ்சிச்சு, அடுத்தது மெயின் மாஸ்டர் கோர்ஸ் போலாமான்ட்டாங்க. எனக்கு ஷாக்கு, என்னது மாஸ்டர் கோர்ஸா, அப்ப இப்ப படிச்சது என்ன அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தங்க 2 நாள்ல சொல்லி கொடுக்குற விஷயத்த ஏன் ஒருத்தங்க 15 நாள்ல போடுறாங்க? அப்ப 2 நாள்ல என்ன கத்துக்க முடியும், 15 நாள் போனா என்ன கத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு அறிவு கண்ணே எனக்கு அப்புறம் தான் திறந்துச்சு. சோ எல்லாத்துக்குமே வந்து குயிக், இமீடியட் இதெல்லாமே நம்ம கத்துக்கிட்டு ஒரு பிசினஸ்ல இறங்கி ஒரு ப்ராஃபிட்டை கொண்டு வர முடியும்னா சத்தியமா முடியாது.
ஏன்னா எங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 months cross பண்ண போறோம். இதமே வந்துட்டு அன்னைக்கு சார் ஒரு விஷயத்த வந்து எழுத சொன்னப்ப எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஷாக்கா தான் இருந்தது. ஏன்னா ஒரு ஆர்டரா ஒரு ப்ரொசீஜரா அதை நான் கொண்டு போறதுக்குள்ள நாக்கு வெளியில தள்ளிடுச்சு. என்னடா ஒரு 6 மாசம் படிச்சிருக்கோம், 6 மாசம் சொன்னா கூட நம்ப மாட்டீங்க, சீரியஸ்லி 6 மாசம் படிச்சிருக்கோம். ஆனா ஒரு கோர்ஸ பத்தின டாபிக் டைட்டில தான் எழுத சொன்னாரு, வேற எதுவும் பெருசாலாம் கூட சொல்லல. ஒரு டைட்டில் எழுத சொல்லும் போது திணறுது, பேனா எழுத வரல. அப்படி இருக்கும்போது ஒரு 1 or 2 டேஸ்ல ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு நாம எப்படி அதுல வந்து ப்ரொசீட் பண்ணி ஒரு ப்ராஃபிட்டை எடுக்க முடியுங்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப பெரிய ஷாக் தான். இதுல இன்னும் என்ன ஒரு பெரிய விஷயம் சொல்லணும்னா, போற எல்லா இடத்துலயுமே ஒரு ப்ரொசீஜர்ஸ், ஒரு டாக்குமெண்ட், வெப்சைட் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து சொல்லி தரது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து எப்படி வச்சு எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு சொல்றேன். இப்ப எனக்கு வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். நான் இப்ப வந்து பிரியாணி கத்துக்கிட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். நான் ஒரு இடத்துக்கு போய் எனக்கு எப்படி பிரியாணி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு போய் உக்காந்தா, பிரியாணிக்கு தேவையான எல்லா திங்ஸையுமே அவங்க எனக்கு வந்துட்டு இப்படி இப்படி எடுத்துக்கணும், இது இந்த குவான்டிட்டியில எடுத்துக்கணும், இது இவ்வளவு எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நீ போய் சமைச்சு சாப்பிட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம் அதை வச்சுட்டு? வெறும் இதே மாதிரிதான் எக்ஸ்போர்ட்டும் இருக்கு எல்லா இடத்துலயுமே. ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ், ஒரு ஏஜென்ட்ஸ் பண்ண வேண்டிய எல்லா ப்ராசஸ், ஐஇ கோடு எடுக்கிறது, டாக்குமெண்ட்ஸோட அந்த மத்த ப்ரொசீஜர்ஸ சொல்றது, எல்லாத்தையுமே கத்து கொடுத்துருவாங்க. ஆனா ஒரு ப்ராடக்ட் எப்படி செலக்ட் பண்றது தெரியாதே. அடுத்தது எப்படி போகணும், இப்ப ப்ராடக்டை வச்சுட்டேன், அதை நான் என்ன பண்ணணும் தெரியாதே. மார்க்கெட்டிங் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஒரு நைட் பேட்ச் ஸ்டூடெண்டோட அவேர்னஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஒரு ஐஇ கோடை எடுத்துட்டு நேரா லாஜிஸ்டிக்கை பார்க்க போயிட்டாரு அப்படின்ட்டு. சத்தியமா சொல்றேன், எனக்கு அப்போ வந்துட்டு அவ்வளோ பெரிய ஷாக்கு, ஐஇ கோடை எடுத்துட்டு லாஜிஸ்டிக் தான் போகணுமா அப்படின்றது. சோ ஒரு விஷயத்த எடுத்துட்டோம், ஆனா அதை எதை நோக்கி ஓடணுங்கிறது கூட அவங்க கிளாஸ்ல அதை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலன்னா அது எப்பேற்பட்ட கிளாஸ்ன்ட்டு எனக்கு தெரியல. எல்லாத்துக்குமே இன்ஸ்டன்டான ஒரு சொல்யூஷன் இருக்கும் அப்படின்னா எல்லாருமே அதை பண்ணிட முடியும் இல்லையா? ஒரு இன்ஸ்டன்டான சொல்யூஷன் எல்லா இடத்துக்குமே அது ஒர்க் அவுட் ஆகுமா? ஒரு இன்ஸ்டன்டா ஒரு காஃபி போட்டு குடிக்கிறேன்னா கூட அதோட டேஸ்ட் தானே அது கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு ப்ராசஸ் பண்ணி கிடைக்கிற ஒரு விஷயத்துக்கு தானே ஒரு டேஸ்ட் கூட இன்க்ரீஸ் ஆகும். சோ இது எல்லாமே நாம தெரியாம ஒரு அறியாமையில என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஒரு வேகத்தை நோக்கி ஓடிடுறோம். அந்த வேகம் என்ன பண்ணுதுன்னா நம்ம கனவுகளை சிதைச்சிடுது. இதை விட ஒரு கொடுமை இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான விஷயம், நானுமே பண்ணியிருக்கேன், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம், இல்ல நம்மளோட ஒரு இன்கம்காக நோக்கி போறோம் அப்படின்னா கன்சர்ன் பர்சனை இல்லைன்னா கன்சர்ன் திங்க தேடி ஓடணும். பட் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம கிட்ட இருக்க ஒரு நோட்டை எடுத்துட்டு போய் ஒருத்தர் கிட்ட கொடுத்து, இந்த கட்டம் சரியா இருக்கா பாருங்க, இந்த கட்டத்துல நாம வந்துட்டு பிசினஸ் பண்ணி ஜெயிச்சிட முடியுமான்னு பார்த்து சொல்லுங்கன்ட்டு போய் உக்காந்துருவோம். அந்த பெரிய மனுஷன் பாவம் நல்லா சொல்லியிருந்தாருன்னா நம்ம தலையெழுத்து நல்லா இருக்கு, இல்லைங்க இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டாருன்னா சோலி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஏன்னா இதை நான் தப்புன்னு சொல்ல வரல, பட் ஒரு தேர்ட் பர்சனை நம்பி நாம நம்ம சில விஷயங்களை முயற்சி பண்ணி இறங்குறோம், அதை வந்து அந்த விஷயத்த நோக்கி நம்ம செயல் நகருது அப்படிங்கிறப்போ நமக்குள்ள இருக்க கான்பிடன்ஸை வச்சு நாம ஒருத்தரை தேடி பிடிச்சி ஏன் வந்து ஒரு பிசினஸ ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஏன்னா ஒருத்தங்க சொல்றாங்க, நாம இறங்கிடுறோம், இறங்குனதுக்கு அப்புறமேட்டி அது சக்சஸ் ஆகலைன்னா ஒரே வார்த்தையில என்ன சொல்லிடுறான்னா, நேரம் சரியில்லை, அதனாலதான் இப்படி ஆகிவிட்டது, இன்னும் ஒரு 6 மாதத்தில் நேரம் சரியாகிவிடும், உடனே பளிச்சுன்னு மேல வந்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜிக்குள்ள போயிடுவோம். ஆனா உண்மையாலுமே அந்த இடத்துல ஏன் நம்மளுக்கு சரியா வரல, அந்த பிசினஸ் ஏன் நம்மளுக்கு ஃபிளாப் ஆனுச்சு, அந்த பிசினஸ்ல என்ன தப்பு பண்ணணும் அப்படின்னு ஒரு தடவை உட்கார்ந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் இந்த பிரச்சனைக்குள்ள போய் விழுகவே மாட்டோம். இப்ப எல்லாருக்குள்ளாரையும் என்ன ஆயிடும், ஓகே நம்மளுக்கு டைம் சரியில்லை, அதனால அவர்கிட்ட போனோம், ஒர்க் அவுட் ஆகல, இப்ப வேற ஒருத்தர் கிட்ட போய் படிப்போம், அவரு நல்லா சொல்லி கொடுத்துறாரு, நம்ம டாப்பா வந்துருவோம் அப்படின்ற ஒரு ஃபீல்குள்ளார போயிட்டு என்ன பண்ணுவோம், அடுத்த குழியை நாமளே நம்மளுக்கு நோண்டிட்டு போய் அங்கேயே போய் உட்காந்து படுத்துறது. அதுவும் செட் ஆகலையா, ஓகே நெக்ஸ்ட், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. நான் ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரிதான், ஒரு பாயா இருந்தா போதும்டா சாமி, நீ வீட்டை வித்து கரைச்ச காசெல்லாம் போதும், வேலைக்கு போ. ஒரு பொண்ணா இருந்தா போதுமா சாமி, நீ உன் புருஷன் வீட்டு காசை என்ன வேணா பண்ணிக்க, என் வீட்டு காசு எனக்கு வேணும், நீ பத்திரமா போய் அங்க இருந்துக்கோ. இதுதானே நடக்கும் ஜென்ரலான ஒரு விஷயம். இதுல என்னன்னா நாம என்ன தப்பு பண்ணோங்கிறது நம்மளுக்கு கடைசி வரைக்குமே தெரியாது. கடைசி வரைக்கும் நம்ம தப்ப என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டோம். நம்மளுக்கு நேரம் தான் சரியில்லை போல இருக்கு, ஓகே நாம வேற எதுனாச்சும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நோக்கியே நம்ம ஓடிடுவோம். ஒரு 6 மாச கிளாஸ்ல எங்களுக்கு என்ன கத்து கொடுத்தாரு, ஏன் நீங்க எல்லாம் வந்துட்டு இப்படி கத்திக்கிட்டு கிடைக்கிறீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பத்தின ப்ரொசீஜர் அவர் சொல்லி கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு வந்து என்ன சொன்னார்னா, உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை எடுத்துட்டு ஓடுங்கன்னு சொன்னாரு. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நோக்கி உங்களோட எஃபர்ட்டை போடுங்க, எது செஞ்சாலுமே உங்க வேலையை செய்யுங்க கரெக்டா அப்படின்ற ஒரு விஷயத்த தான் சொன்னாரு. அவரு ஒரு நாள் கூட எங்க கிட்ட வந்துட்டு இங்க இங்கெல்லாம் போங்க, இப்படி இப்படி எல்லாம் பண்ணுங்க, சப்ளையரை எடுங்க, பையரை எடுங்க, உங்க எஃபர்ட்டை போட்டு நீங்க எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தான் ஆணித்தனமா சொல்லி தர்றாரு.
இந்த ஒரு விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா, என்னால என்ன அனலைஸ் பண்ணிக்க முடியுது, என்னால அது முடியுமா? இப்ப எக்ஸ்போர்ட்டுங்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு கனவு அப்படின்ற ஒரு பட்சத்துல அந்த கனவை எந்த அளவுக்கு நாம செய்யலாம், செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் அனலைஸ் வந்து நம்ம கிட்ட இருந்து உருவாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு இந்த கிளாஸ்ல நான் ரொம்ப கத்துக்கிட்டேன். ஒரு விஷயம் நம்மளுக்காக நடக்கணும் அப்படின்றப்ப நாம அதுக்காக என்ன உழைப்ப போடணும், எந்த அளவுக்கு நம்மளோட ஹார்ட் ஒர்க் அதுல இருக்கும்போது அந்த விஷயம் எப்படி நம்மளுக்கு கை கொடுத்து மேல கொண்டு வரும் அப்படிங்கிறது தான். சின்ன எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு பிரைசிங் கிளாஸ் வந்தது. ஒரு பிரைசிங் கிளாஸ் வரும்போது எல்லா ட்ரெயினர்ஸும் மேக்சிமம் என்ன சொல்லி தராங்க, ஒரு ப்ராடக்டை வந்து இவ்வளோக்கு வாங்குங்க, அதுல இவ்வளோ லாபம் வச்சு இவ்வளோக்கு வித்துருங்க. நான் அட்டன் பண்ண ஒன் டே ட்ரெயினர்ல என்ன சொன்னாருன்னா, ஒரு பொருளை 500 ரூபாய்க்கு வாங்குங்க, 50 ரூபாய்க்கு வாங்குங்க, 50 ரூபாய்க்கு வித்துறாதீங்க, 1500 ரூபாய்க்கு வித்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொருள் வந்து நம்மளோட கை காசு போட்டு நம்ம 50 ரூபாய்க்கு தான் வாங்குறோம். ஆனா அதோட செல்லிங் பிரைஸ் 1500ன்னு சொல்லும் போது எனக்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் வாவுன்ற மாதிரிதான் ஆயிடுச்சு. ஆனா உண்மையாலுமே அது நடக்குமா அப்படின்னா தெரியாது. அது அவருக்குமே தெரியாது. பாவம் சொல்லி கொடுத்துட்டாரு, பட் அவருக்குமே அது தெரியாது. இதெல்லாமே வந்து எந்த அளவுக்கு பிராக்டிக்கல் அப்படிங்கிறத வந்துட்டு யாருமே சொல்லி தர மாட்டாங்க. Because பிராக்டிக்கலா ஒரு விஷயம் பாசிபிள்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஏமாத்துறவங்களெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம். சோ எந்த ஒரு பிராக்டிக்கலான ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லி தர மாட்டாங்க. வேறஸ் எங்களோட கிளாஸ் எல்லாமே ஆப்போசிட்ல இருந்தது. எல்லாமே பிராக்டிக்கலா சொன்னாரு. நீ இதை எடுத்துட்டு ஓடணும்னா தடிக்கு கீழே தான் விழுவ, பத்திரமா ஓடிக்க, ஓடுறதுன்னா ஓடு, ஆனா விழுந்துதான் ஓடுவேன்னு தைரியமா முன்னாடியே சொல்லிடுவாரு. சோ அதுலயே எங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓ ஓகே. ஏன் இவ்வளவு தூரம் அதை ஸ்ட்ராங்கா இன்சிஸ்ட் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, எல்லா ட்ரெயினர்ஸ்க்கும் கிடைக்கிற மிகப்பெரிய ஆயுதமே ஆனியன், பொட்டேட்டோ, டொமேட்டோ, இப்ப வந்து ரீசெண்டா கோகனட்டு இதெல்லாம் வந்து வந்துருச்சு. நாம வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னாவே இதெல்லாம் வச்சு நாம எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். ஆனா எங்க வாங்குறது, எங்க விற்கிறது, எவ்வளவுக்கு விற்கிறது, எவ்வளவு லாபம் வைக்கணும், எங்க எப்படி போகணும், அதோட பேக்கிங் ப்ரொசீஜர் என்ன, அதோட லோடபிலிட்டி என்ன, ஸ்டஃபிங் எதுவுமே தெரியாது. ஆனா எடுத்துடலாம், வித்தரலாம். நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் அதுதான். இதை எடுத்துருங்க, இதை வித்துருங்க. அக்ரோ, ஸ்பைசிஸ், இது எல்லாமே சொல்லித்தர எல்லா ட்ரெயினர்ஸுமே ஒரு ப்ராடக்ட் வந்து மோனோபோலியா நீங்க சூஸ் பண்ணலாம்னு யாருமே வாயவே திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ற சில விஷயங்கள் மோனோபோலியா கூட இருக்கும். அதை நாம தெரிஞ்சு அதை நாம கண்டுபிடிச்சு நாம அதுல இறங்கிட்டோம்னா அவங்களுக்கு லாஸ் ஆயிடுமேன்ற ஒரு பயம். சோ அதனாலேயே சில விஷயங்களை சொல்லித்தர மாட்டாங்க. ப்ராடக்ட்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காததும் எனக்கு தெரிஞ்சு அதுதான் ரீசனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி ஒவ்வொரு விஷயத்துலயுமே வந்து நாம ஒரு அனலைஸ் பண்ணாம ஒரு தேர்ட் பர்சன், அதாவது ஒரு கோட் சூட் போட்டுட்டு ஒருத்தர் சொன்னா அவர் பொய்யே சொல்ல மாட்டாரு, அவரு வந்து தெய்வம், அவர் சொல்றது எல்லாமே வந்து உண்மை. படிச்ச எல்லாருக்குள்ளாரையும் இருக்கிற ஒரு விஷயம் அதுதான். விசாகா மேடம் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் இங்க நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு கண்டக்டர் கிட்ட வந்துட்டு மீதி காசு கொடுக்கலன்னா அப்படியே வீட்டுக்கு போற வரைக்கும் திரும்பி பார்த்துட்டே இருப்போம். ஆனா இதே வந்து ஒரு கோட் சூட் போட்டுட்டு போய் ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்தா கண்டுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது கரெக்டு தானே. ஏன்னா ஒரு கண்டக்டரை வந்து நம்மள மாதிரியான ஒரு சக மனுஷர், அவரை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் பேசினாலும் சப்போர்ட்டுக்கு ஒண்ணு பக்கத்துல 4 பேர் வருவாங்க, இல்லைன்னா நம்மளுக்கே உள்ளுக்குள்ள இருந்து தைரியம் வந்துரும். ஏ ஆமா நீ குடுக்கல ஆமான்னு சண்டை போட்டுருவோம், இறங்கி எவ்வளவு சீப்பா சண்டை போட முடியுமோ போட்டு அந்த காசை வாங்கிருவோம். பட் இதே வந்து கோட் சூட் போட்டுட்டு ஒருத்தர் வந்து தர முடியாதுன்னு ஒரு வார்த்தை கோவமா இப்படி முறைச்சு பார்த்துட்டா கூட போச்சு, ஐயோ ஒரு கோவமா முறைச்சு பார்த்துட்டாரு, நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு போச்சு, அவங்க எல்லாரையுமே ஏதாவது பண்ணிட போறாரு, போனா போயிச்சாவது 5 லட்சம் தானே நம்ம சம்பாரிச்சுக்கலாம், வாங்கின கடனை கட்டிக்கலாம். சோ இந்த ஒரு மைண்ட் செட்லயே தான் எல்லா விஷயத்திலயும் நம்ம இறங்கிடுறோம். கோட் போட்டுட்டு அவங்க சொல்றது எதுவா இருந்தாலும் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு ஐடியாலஜியை ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணுங்க. கோட் போட்டிருந்தாலும் சரி, வேற என்ன போட்டிருந்தாலும் சரி, அவங்களும் மனுஷங்க தான், அவங்களும் பொய் சொல்லுவாங்க. நம்மளுக்குள்ள என்ன என்ன நாலேஜ் இருக்கு, நம்மளால என்ன பண்ண முடியுங்கிறத ஃபர்ஸ்ட் நாம அனலைஸ் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்கிறத புத்திக்குள்ளார இறக்கி நாம சில விஷயங்களை செஞ்சாலே போதும், எக்ஸ்போர்ட் இல்ல எந்த பிசினஸா இருந்தாலும் நல்லா பண்ண முடியுங்கிறது தான் என்னோட வாதம். சோ அறியாமையை நொறுக்கி அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள். கற்றலிலும் புரிதல் நன்றி. நன்றி சார்.